மக்கள் நல அரசுன்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்க என்ன பண்ணீங்க? எங்களுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இயற்கையாகவே நாங்க இந்த ஊர்ல வாழ்ந்துட்டோம், பிறந்துட்டோம். இயற்கையாகவே இந்த தாது மணல் டெபாசிட்ஸ் இருக்குது. எங்களுக்கான நல அரசா இந்த எந்த 4 அரசுகளுமே கன்னியாகுமரி மாவட்டத்திற்கான அரசா நாங்க பார்க்கல.
தேர்தல் அறிக்கைகளில்.
ஐயா, அறிக்கைகள் வந்து அறிக்கையாவே தான் இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லை, அதாவது மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. கடைசியாக தூத்துக்குடியில வந்து மீனவர்கள் வந்து கைது பண்றாங்க. மீனவர்களோட படகுகள் எடுக்கப்படுது, வலைகள் எடுக்கப்படுது, அபராதங்கள் 1 கோடி அளவுக்கு அபராதங்கள் விதிக்கப்படுது. கடைசியா மொட்டை அடிச்சு திருப்ப அனுப்பப்படுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு அவமானம்யா! எந்த ஒரு தமிழனுக்குமே வந்து ரத்தம் கொதிக்குமேயா இப்படியெல்லாம் பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் எதுவுமே வலிக்கல. எங்களோட வலி இந்த அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் யாருக்குமே ஒரு வலியா தெரியலையே. அப்ப இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஓட்டு அரசியல். ஓட்டுக்கு நான் எவ்வளவு அழகா என்னுடைய திரைக்கதை வசனத்தை எழுதி அறிக்கையா ரெடி பண்ணி மக்கள்கிட்ட அவங்கள்ட்ட இந்த படத்தை ஓட்டி ஜெயிச்சிடணும், இதுதான் அவங்களோட வேலை. மக்கள் ஆதரவு நிச்சயமா இருக்குது. அதனாலதான் நம்ம நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டே இருக்குது. இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் தமிழ்நாட்டுல 3வது பெரிய கட்சியாகவும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் மக்களின் ஆதரவு தான். அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப இருக்கிற ஆளும் கட்சியினர், அது பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, அவங்க கிட்ட இருக்கிற பணபலம், அவங்க கிட்ட இருக்கிற பதவி, அவங்க கிட்ட இருக்கிற அந்த அதிகார பலங்களை துஷ்பிரயோகம் செய்து மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி அவங்கள வந்து வேற பிரச்சனையிலேயே வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நடத்திக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனா இதை நாம் தமிழர் கட்சி எல்லா இடத்துலயும் தட்டி கேட்கறாங்க. இங்க மட்டும் இல்ல, ஐஆர்எலுக்கு முன்னாடி இருக்கிற செருக்கோல் மலை இஷ்யூவா இருக்கட்டும், கனிம வள கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிற என்டையர் அந்த லாரிகளுடைய கனிம வள கொள்ளை அடிக்கிற லாரிகளை நம்ம எல்லா இடத்துலயுமே தட்டி கேட்டு நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தமிழக அரசுல இருந்தது 2021 ஏப்ரல்ல அதிமுக, அதுக்கப்புறம் இருந்த எல்லாத்தையும் கொடுத்தது திமுக. இதுல என்ன வேடிக்கையான ஒரு விஷயம் தெரியுமா? கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையுமே வந்து மக்கள் வந்து மதவாதத்துக்கு எதிர்ப்பு இப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு போட்டுறாங்க. இப்ப திமுகவும் அதிமுகவும் மக்களுடைய இயலாமையையும் அறியாமையும் வாக்குகளாக அறுவடை செய்யறாங்க. இப்பதானே எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, இப்ப 4 மாசம் முடியல, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை நீங்க கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்துறீங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்? அப்புறம் ஆட்சியில இருக்கிற நீங்க மக்களுக்கான அரசு அப்படின்னா இந்த திட்டத்துக்கு நீங்க வந்து கன்கரன்சி ஏன் அதிமுக கொடுத்துச்சு, நோட்டிபிகேஷன் ஏன் திமுக கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் எல்ஓஐ ஏன் நீங்க திமுக அரசு கொடுத்துச்சு? கன்னியாகுமரி மக்களின் வாக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேண்டாமா? மக்களை எப்படி ஏமாத்தி நீங்க வாக்குகளை எடுக்கிறீங்க? உங்களோட செயல் திட்டங்களை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துறதுக்கா? அதாவது இயற்கையாகவே கனிம வள அந்த தாது மணல் வந்து நம்மளுடைய மாவட்டத்துல அப்படி வருது, டெபாசிட் ஆகி வருது. இது இயற்கையாக அமைஞ்ச ஒரு விஷயம். நீங்க ஒரு மக்கள் நலன் சார்ந்த அரசு அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கரெக்டான டீடைல்டான ஒரு மெடிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ், நியூக்ளியர் பிசிஸ்ட வச்சு நம்மளுடைய மண்ணுல ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கான ரிப்போர்ட்ஸை ரெடி பண்ணி கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்ணிருக்கணும். அப்படி ஒரு ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது.